என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா நீ கேட்ட வரத்தோடு உன்னுடைய இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன். நாளைய மங்கள செவ்வாய்க்கிழமையின் விடியலில் என் குழந்தை நிச்சயமாக இதை மட்டும் செய்து என்னை நீ அன்போடு அழைத்து விட்டால் போதும். அம்மா நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் நிரந்தரமாக குடியிருப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளை, உன்னுடைய மனதிற்குள் அம்மா என்று நாம் கேட்ட வரத்தினை நமக்கு கொடுப்பாள், என்று நம் இல்லத்திற்குள் வருவாள், என்று நம் இல்லத்தில் அவள் நிரந்தரமாக குடியிருந்து நமக்கு ஆசிகளை வழங்குவாள் என்று என் பிள்ளை நீ காத்து கொண்டிருக்கின்றாயல்லவா? என் தங்கமே, அந்த ஒரு விஷயம் நாளைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்றால் நிச்சயமாக அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியுமல்லவா? உன்னால் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்க முடியுமல்லவா? அந்த சந்தோஷத்தை உனக்கு கொடுப்பதற்காகத்தான் இன்று உன் தாயானவள் உன் முன்னால் தோன்றியிருக்கின்றேன். என் தங்கமே, இந்த இரவை என்னுடைய பிள்ளை உனக்கான இரவாக ஏற்றுக்கொண்டு இந்த தாயினுடைய அன்பினை புரிந்து கொண்டு நாளைய விடியலில் நம் அம்மா நம்மை காண வருகின்றாள், அவளை எப்படி வரவேற்க வேண்டும் என்று நீ ஒரு முறை தெரிந்து கொள்ள முயற்சி செய்வாயானால், இந்த அம்மாவின் வாக்கினை முழுமையாக கேட்பாயானால் நிச்சயமாக நாளைய விடியல் உனக்கு தெய்வத்தின் விடியலாக இருக்கும். தெய்வத்தின் ஆசிகளை பெறக்கூடிய விடியலாக இருக்கும். என் குழந்தையே, வாழ்க்கையில் எத்தனையோ தரப்பட்ட மனிதர்களை நீ சந்தித்திருக்கின்றாய். அதிலும் சில மனிதர்களினுடைய நடவடிக்கைகள் உனக்கு மிகுந்த ஆச்சரியத்தை மட்டுமல்ல, மனதிற்குள் அருவெருப்பையும் கொடுத்துவிடும். இது போன்று கூட மனிதர்களால் நடந்து கொள்ள முடியுமா என்கின்ற எண்ணத்தை உனக்குள் உருவாக்கும். சிலரது நடவடிக்கைகள் உனக்கு அன்பினை அள்ளி கொடுப்படியாக இருக்கும். என் தங்கமே, இப்படி ஒவ்வொரு விதமான மனிதர்களையும் வாழ்க்கையில் நீ சந்தித்திருக்கின்றாய். ஒவ்வொருவரும் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதனையும் நீ கண்டிருக்கின்றாய். அதனால் என்னுடைய பிள்ளை, உன் வாழ்க்கையில் இனிமேல் எப்பேற்பட்ட மனிதர் வந்தாலும் அதை உன்னால் நிச்சயமாக எதிர்கொள்ள முடியும். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை புரிந்து கொண்ட பிறகு என் தங்கமே, நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எதுவுமே உனக்கு அத்தனை கஷ்டமானதாக தோன்றாது.
இனி எப்பொழுதுமே நீ உனக்கு நடப்பதையெல்லாம் சாதாரணமாகத்தான் எதிர்கொள்வாய். இது போன்றவர்கள் கொடுக்கின்ற வேதனைகளை பார்த்து பார்த்து இன்று யாரை கண்டாலும் அதை நிச்சயமாக நம்மால் எதிர்கொள்ள முடியும் என்கின்ற அளவிற்கு துணிச்சலோடு என் பிள்ளை நீ வந்து விட்டாய். என் தங்கமே, நீ இந்த வாழ்க்கையில் உனக்கென்று கிடைத்ததையெல்லாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு உன்னை விட்டு சென்றதையெல்லாம் மனநிறைவோடு விடை கொடுத்து நீ எப்பொழுதுமே மனதிற்குள் நம்பிக்கை இருக்க வேண்டும். என் தங்கமே, உன்னை விட்டு விலகிச் செல்கின்றவர்கள் யாருமே நாம் இவரை விட்டு விலகி வந்தது நல்லதற்குத்தான் என்று நினைக்கக்கூடாது. மாறாக எதற்காக இவர்களை விட்டு பிரிந்தோம் என்று நினைத்து வேதனைப்பட வேண்டும். எதற்காக இவர்களை காயப்படுத்தினோம் என்று நினைத்து கஷ்டப்பட வேண்டும். இப்படி அவர்கள் நினைப்பதற்கு உரிய வாழ்க்கையை நீ உருவாக்க வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களினால் நீ சில நேரங்களில் கண்ணீரும் சிந்திவிடுகின்றாய். உன்னுடைய கண்ணீரானது அடுத்தவர்களுக்கு வேடிக்கையாக ஒரு பொழுதும் இருக்கக்கூடாது. இவர்களுக்கு வேறு வேலை இல்லை, என்ன நடந்தாலும் கண்ணீர் சிந்திக் கொண்டுதான் இருப்பார்கள் என்று நினைக்கக்கூடாது. என்ன நடந்தாலும் இவர்கள் அதனை தைரியமாக எதிர்கொள்வார்கள். இவர்கள் வாழ்க்கையில் நாம் என்ன நினைத்தாலும் இவர்களை கண்ணீர் சிந்த வைக்க முடியாது என்ற எண்ணத்தை அவர்களுக்குள் நீ கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் என்ன நடந்தாலும் முதலில் உன்னுடைய பலகீனம்தானே முண்டியடித்து கொண்டு முன்னால் வந்து நிற்கின்றது. உன்னுடைய பலகீனம் உன்னுடைய கண்ணீர். அடுத்தவர்கள் முன்னால் நீ சிந்துகின்ற கண்ணீர் உன்னை அவர்கள் முன்னிலையில் பலகீனப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய நிலையையும் அது குறைத்து காட்டுகின்றது. நீ இப்படித்தான் எப்பொழுதும் என்று அவர்கள் நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களை அது ஏற்படுத்துகின்றது. இதுபோல நடக்காமல் உன் வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற நம்பிக்கையை, உனக்கென்று இருக்கின்ற தைரியத்தை அவர்கள் முன்னால் நீ காண்பிக்க வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்திருக்கின்றது. என் தங்கமே, இந்த சூழ்நிலையிலும் நீ இதை விட்டு விடுவாயானால் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல நேரம் என்ற ஒன்று நிச்சயமாக வராது. உனக்கான நேரத்தை நீதான் உருவாக்க வேண்டும். உனக்கு வாழ்க்கையில் என்ன தர வேண்டும் என்பதை நான் எப்படி முடிவு செய்கின்றேனோ அதுபோல உன்னுடைய வாழ்க்கைக்கு எது சரி என்று உனக்கும் தெரிந்திருக்க வேண்டும். என் குழந்தையே, நான் செய்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிற்குமே உன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும். அதுபோல நீ செய்ய நினைக்கின்ற விஷயத்திற்கும் ஒரு அர்த்தத்தோடு நீ செய்ய வேண்டும். எந்த ஒரு அர்த்தங்களும் இல்லாமல், எந்த ஒரு காரியங்களும் இல்லாமல், தேவையில்லாமல் உன்னுடைய நேரத்தை நீ வீணடித்து கொண்டிருக்காதே. ஏற்கனவே பல நொடிகளை பல நிமிடங்களை நீ உன் வாழ்க்கையில் வீணடித்து விட்டாய். இனியும் உன் வாழ்க்கையில் நீ எதையும் வீணடித்து விடாதே. அம்மாவினுடைய வார்த்தைகள் நிச்சயமாக உனக்கு ஆறுதலை கொடுக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. என் தங்கமே, நான் உன் இல்லத்திற்கு வரும் பொழுது நீ செய்ய வேண்டிய விஷயம் பெரிதாக ஒன்றும் இல்லை. என் தங்கமே, இந்த தாயானவளை உன்னுடைய இல்லத்திற்குள் நீ வரவேற்க வேண்டும் என்றால் என்னுடைய நாமத்தை நீ சொன்னாலே போதும். என் தங்கமே, வஜ்ரகோஷம் அம்மா, நீ என் இல்லத்திற்கு உள்ளே வா தாயே என்று நீ சொல்லிவிட்டால் போதும். என் பிள்ளையினுடைய அன்பினை நான் புரிந்து கொண்டு உடனே உள்ளே வந்து விடுவேன். ஒருவேளை என்னுடைய பிள்ளைகள் யாருக்கும் இந்த பதிவு இந்த சரியான நேரத்தில் கிடைக்கவில்லை என்றால், நீ என்று என் பதிவினை பார்க்கின்றாயோ அன்று நான் நிச்சயமாக உன்னுடைய இல்லத்திற்கு வந்து விடுவேன். என் தங்கமே, நீ அழைத்தால் மட்டும்தான் நான் அங்கு வருவேன் என்றல்ல. அம்மா என்றுமே உனக்கு பாதுகாவலாகத்தான் நின்று கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு காயங்களை கொடுக்கின்ற மனிதர்களை அங்கிருந்து விரட்டுவதையே என்னுடைய தலையாய கடமையாக உன் அம்மா நான் வைத்திருக்கின்றேன். என் தங்கமே, அதனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ வேதனைகள் அனுபவித்ததை எல்லாவற்றையும் மறந்து கண்ணீர் சிந்துவதை நிறுத்திவிட்டு இனி எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும் என்பதனை புரிந்து நீ நடந்து கொண்டால் போதும். உன் வாழ்க்கையை நான் உனதாக்கி உன் கைகளில் நிச்சயமாக கொடுக்கின்றேன். என் தங்கமே, இந்த முறை நான் தவற விட மாட்டேன். உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நான் ஏற்கனவே முடிவெடுத்து வைத்திருக்கின்றேன். அதனை நிச்சயமாக நான் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் குழந்தை, இனி எதை நினைத்தும் உனக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யார் உன் வாழ்க்கையில் வருவார்கள், யார் உன்னை விட்டு செல்வார்கள் என்பதை பற்றியெல்லாம் நீ சிந்திக்க கூட உனக்கு தேவையில்லை. எது வேண்டும் எது உனக்கு வேண்டாம் என்பதனை நான் நிர்ணயித்து உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு சரியாக ஒப்படைத்து கொடுக்கின்றேன். எல்லாவற்றையும் உனக்கானதாக மாற்றி கொடுக்க வேண்டியது உன் தாயானவள் இந்த வராகி என்னுடைய பொறுப்பல்லவா?
என் தங்கமே, இனியும் உன்னுடைய கண்ணீருக்கு உன் வாழ்க்கையில் வேலை இல்லை. ஒருவேளை தாங்க முடியாத கஷ்டம் என்றால் என் குழந்தை அதை கூட யாருக்கும் தெரியாமல் தான் நீ அழ வேண்டுமே தவிர அடுத்தவர்கள் கண்களுக்கு தெரியும்படி ஒரு நாளும் என் குழந்தை நீ அழக்கூடாது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். என்னுடைய அன்பு உனக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். என் குழந்தையை யாரும் எந்த ஒரு வகையிலும் கேலியோ கிண்டலோ செய்துவிடக்கூடாது. நீ என்றுமே மற்றவர்கள் முன்னிலையில் தலை நிமிர்ந்து நல்ல வாழ்க்கையை மட்டும்தான் வாழ வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.